தமிழ்நாட்டில் செஸ் ஒலிம்பியாட் போட்டி இளைஞர்களிடம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் 2 பேர் இன்டர்நேஷனல் மாஸ்டர் தகுதியை பெற்றுள்ளதாகவும் தமிழ்நாடு மாநில செஸ் அசோசியேஷன் தலைவர் தெரிவித்துள்ளார். கோவையில் தமிழ்நாடு சதுரங்க கழக தலைவர் மாணிக்கம், பொதுச் செயலாளர் ஸ்டீபன் பாலசாமி, துணைத் தலைவர் ஆனந்த் நாராயணன் நிருபர்களிடம் கூறியதாவது: தமிழ்நாடு மாநில செஸ் அசோசியேஷன் செஸ் போட்டியின் வளர்ச்சிக்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. தற்போது ஐஎம் நார்மம் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த அக்டோபரில் சென்னையில் துவங்கிய ஐஎம் நார்மம் போட்டிகள் இடைவெளியின்றி கடந்த 17 வாரங்களாக நடத்தப்பட்டது. இதிலிருந்து 8 வீரர்கள் ஐஎம் நார்மங்களை பெற்றுள்ளனர். இவர்களில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஹரிஷ் சுரேஷ், பாண்டிச்சேரியை சேர்ந்த ஸ்ரீஹரி ஆகிய 3 ஐஎம் நார்மங்கள் பெற்று 2400 தர மதிப்பீடு எடுத்து சர்வதேச மாஸ்டர் பட்டத்திற்கான தகுதியை பெற்றுள்ளனர். வருடத்திற்கு ஒரு சர்வதேச மாஸ்டர் கிடைத்து வந்த நிலையில் கடந்த 2 மாதத்தில் 2 பேர் சர்வதேச மாஸ்டராகி இருப்பது பெரிய விஷயம். இது போன்ற போட்டியின் மூலம் வருடத்திற்கு 10 மாஸ்டர்களை உருவாக்க முடியும். பள்ளி தேர்வுகள் நடப்பதால் சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் போட்டிகள் ஜூலை மாதம் துவங்க திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் செஸ் ஒலிம்பியாட் போட்டிக்கு பின் இளைஞர்களிடம் பெரிய மாற்றத்தை காண முடிகிறது. ஏராளமான இளைஞர்கள் செஸ் போட்டியில் பங்கேற்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். அரசு தரப்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு செஸ் போட்டிகளை நடத்தி வருகிறது. நகர் மட்டுமின்றி ஊரக பகுதியில் இருந்தும் பலர் வர துவங்கியுள்ளனர். இந்நிலையில் செஸ் போட்டிகளை நடத்துவதில் ஏற்படும் நிதி சுமைகளை குறைக்க அரசு மானியம் வழங்க வேண்டும். இவ்வாறு அவர்கள் கூறினர்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் சார்பில் வந்து இந்த கடந்த 3 மாதங்களாக ஒரு 18 சுழல் முறையில் இந்த ரவுண்ட் ராபின் டோர்னமெண்ட் நடத்தியிருக்கோம். அதில் வந்து 5 அயல்நாட்டு விளையாட்டு வீரர்களும் 5 இந்திய வீரர்களும் அதில் பங்கேற்கிறார்கள். அந்த 5 இந்திய வீரர்கள் வந்து 3 பேர் தமிழ்நாட்டிலிருந்து, 2 பேர் மற்ற மாநிலத்திலிருந்து பண்றாங்க. இந்த 18 டோர்னமெண்ட்டில் இது வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு 8 இன்டர்நேஷ்னல் நார்ம் வாங்கியிருக்கோம். இன்டர்நேஷ்னல் நார்ம் என்பது ஒரு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் அந்த டைட்டில் வாங்குறதுக்கு 3 நார்ம் வேணும். 2 க்ளோஸ் சர்க்கியூட் டோர்னமெண்ட் நார்ம் வேணும், 1 ஓப்பன் நார்ம் வேணும். நம்மளுக்கு வந்து அந்த க்ளோஸ் சர்க்கியூட் டோர்னமெண்ட்ல வருது. அதனால இப்போ இது வரைக்கும் 8 நார்ம் வந்து 8 பேருக்கு நார்ம் வந்திருக்கு. இப்போ இந்த முதல் 2 மாசத்துல 2 பேருக்கு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் டைட்டிலே வந்திருக்கு. அதாவது நம்மகிட்ட நார்ம் எடுத்தவங்க 2 பேர் வந்து மற்ற இதுலையும் இது ஓப்பன் இதில் இது வந்ததுனால அவங்க வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் டைட்டிலே வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் கடந்த சில ஆண்டுகளை பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு ஒரு டைட்டில் வந்துங்கிறது பெருசு. அப்போ இது 3 மாசத்துல நம்ம வந்து 2 டைட்டில் வாங்கியிருக்கிறது ஒரு பெரிய சாதனையாக கருதுகிறோம். நிச்சயமாக இந்த வரும்பொழுது இந்த ஆண்டு ஒரு 10 டைட்டிலாவது வாங்க முடியும்னு எதிர்பார்க்கிறோம். அதனால தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்று நாங்கள் இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு கடந்த 3 மாதம் கழிச்சு இப்போ இன்னும் ஒரு 2 மாசம் வந்து இப்போ இந்த எக்ஸாம் எல்லாம் வரனால பிரேக் கொடுத்துட்டு மறுபடியும் ஜூலைலேருந்து ஆரம்பிச்சு இது நல்லா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இது வரைக்கும் ஒரு 1.5 க்ரோர்ஸ் கிட்ட செலவு பண்ணியிருக்கோம். இது வந்து அரசாங்கத்திட்ட ஒரு அவங்க வந்து பாதி செலவுக்கு மானியம் கொடுக்கன்னு இருக்காங்க, அதுக்கு விண்ணப்பித்திருக்கோம். அது வந்து அப்புறம் அடுத்தபடியாக வந்து ஒரு வருஷத்துக்கு 30லேருந்து 50 டோர்னமெண்ட் வரைக்கும் நடத்தலாம்னு இருக்கோம். அதாவதுங்க, ரீசெண்ட் டைம்ஸ் எல்லாத்துக்குமே பேச்சு அதிகமாக இருக்கு. நீங்க இப்போ நாங்கள் இப்போ டோர்னமெண்ட் நடத்துறோம்னு பார்த்தீங்களா, ஒரு முதல்ல எல்லாம் வந்து கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க. இன்னைக்கு வந்து ஒரு 500 பேர் டோர்னமெண்ட் இருந்தாங்கன்னா அதில் 350 பேர் 15 வயசுக்கு கீழே இருக்காங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ் வர்றாங்க. அப்புறம் யங்ஸ்டர்ஸ் இப்போ இந்த குகேஷ், பிரக்யானந்தா அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வர்றதுனால அவங்க ஒரு நல்லா டெவலப் பண்ணதுனால ஒரு என்கரேஜ்மெண்ட், அதாவது நம்ம ஒரு சாதாரண நிலையில கூட நம்ம பெருசா வர முடியும், இந்த ஒரு ஸ்போர்ட்ல நம்ம ஒரு பெரிய அளவுக்கு வர முடியும்னு சொல்லி நிறைய ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அதனால நிறைய எதிர்பார்ப்பு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த செஸ் ஒலிம்பியாட் போன வருஷம் நடத்தினாங்க. அது ஒரு பெரிய இம்பாக்ட். அதாவது ஒரு கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் செலவு பண்ணி 140 நாடுகளிலிருந்து வீரர்களை கொண்டு வந்து இங்கே மாமல்லபுரத்தில் அது பண்ணதுனால தமிழ்நாடு எல்லா இடத்துலையுமே வந்து செஸ் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்புறம் அரசு பள்ளிகள் எல்லாத்துலேயுமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. செஸ் வந்து அரசு பள்ளிகள்ல எல்லா அதுக்கு ஸ்பெஷலாக டீச்சர்ஸ் எல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. அதனால அரசு பள்ளிகளிலும் மற்ற எல்லா பள்ளிகளையுமே இப்போ செஸ் நல்லா வந்துருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ ரூரல் ஸ்கூல்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாத்துலேயுமே வந்து அரசாங்கமே இந்த செஸ் ஃபெடரேஷன் பண்ணும்போது அவங்க எல்லாம் கூட்டிட்டு வந்து அந்த செஸ் நடக்கிறத காமிச்சு அவங்க அந்த சாம்பியன்ஸ் எல்லாம் பேச வச்சு நிறைய என்கரேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ வந்து பெரிய அர்பன் சென்டர் மட்டும் இல்லாமல், சிட்டியில் மட்டும் இல்லாமல் ரூரல் ஏரியாலையுமே செஸ்ஸுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு. இல்லைங்க, செஸ்ஸில் வந்து உங்களுக்கு பெரிய வேலை கிடையாதுங்க. அதாவது என்னன்னா அவங்க வந்து அந்த கேம்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், ஒரு போர்டு இருக்கணும், கூட விளையாடுறதுக்கு ஒருத்தர் இருக்கணும், அந்த கேமை பற்றி படிக்கிறதுக்கு. இன்னைக்கு வந்து இன்டர்நெட் வந்து இந்த கொரோனா டைம்ல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னாங்க, எல்லாமே இன்டர்நெட்ல வந்து கோச்சிங் கிளாஸ் வந்துருச்சு. பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாமே இப்போ சென்னையிலேருந்து அகாடமி நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இப்போ நாங்கள் வந்து ரூரல் ஏரியா, அர்பன் ஏரியாங்கிற வித்தியாசம் பார்க்காத அளவுக்கு இந்த கோச்சிங் நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் பார்க்கறத வந்து நிறைய குழந்தைகள் வந்து அர்பன், ரூரல். இப்போ நாங்கள் நெய்வேலியில ஒரு பொண்ணு பார்த்தோம், 10-12 வயசு அந்த பொண்ணு. ஆமாம், ஒரு 12 வயசு அந்த பொண்ணு இப்போ இந்தியா லெவல்ல அந்த அண்டர் 7 குவாலிஃபை பண்ணீங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்பான்சர் பண்ணி போகுது. நெய்வேலியில ரொம்ப ஒரு சாதாரண ஒரு பேக்ரவுண்ட் வர பொண்ணு, அரியலூர் இருந்து. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நீங்க ரூரல் ஏரியால இருந்து வந்திருக்காங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.